ரிஷபராசி அன்பர்களுக்கு காலை வணக்கம். ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் நமது ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்று இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய ரிஷபராசி கிரகநிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது சந்திரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ராசி அதிபதி சுக்கிரன் வலுவாக ஆட்சி செய்யும் நல்ல நேரம் இன்று. இன்று ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வந்து சேரும். இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையும். சுபமங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக உறவினர்களுடன் உரையாடும் வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்று சிலருக்கு பணவரவு, வருமானம் வரக்கூடிய யோகம் உள்ளது. கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று தனலாபம் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது ராசி நிறம் இன்றைய ராசி நிறம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களது இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காலையில் நான் வீடியோ போடும் பொழுதே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நன்றி. மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.